ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கை கொள்ளும் காய்த்த விடத்து அப்படின்னு திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனிதர்களே, இந்த உலகத்தில் வாழும் அனைத்து உடல் கொண்ட உயிர்கள் மீது நாம் அன்பும் கருணையும் கொண்டு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றால் முதலில் உலகில் ஒருவர் மீது ஒருவர் கொள்ளும் பகைமையை அழித்து உயிர்கொலையை தடுக்க வேண்டும். ஆனால் அத்தகைய செயலை எப்படி செய்ய முடியும் என்று சற்று யோசித்து பாருங்கள். பாம்பின் நஞ்சில் அமுதையும் வேம்பின் கசப்பில் இனிப்பையும் ஒருபோதும் பெற்றுவிட இயலாது என்ற போது முள்ளை முள்கொண்டுதான் நீக்க முடியும். கத்திக்கு கத்தி, இரத்தத்திற்கு இரத்தம்தான் தீர்வு என்று, கொலை செய்தவரை கொலை செய்வதுதான் தீர்ப்பு என்றும் அன்று முதல் இன்று வரை கீரியும் பாம்பும் ஒன்றுதான் உலக உயிர்களெல்லாம் பகைமை கொண்டு வாழுகின்றது என்றார். உலக உயிர்களிடத்தில் முதலில் முளையும் போதே களைய வேண்டியது எதுவென்று யோசித்து பாருங்கள். பசி கொண்டவன் பற்களை கொண்டு பழத்தை ருசி பார்ப்பதை போன்று பகை கொண்டவர் தனது பலத்தை ஆயுதமாக கொண்டு அனைத்தையும் அழித்து ஆதிக்கம் செய்திட நினைக்கின்றான். இவ்வாறு உலகில் உள்ள எல்லா உயிர்களிடத்திலும் தன்னைத்தானே தற்காத்துக் கொள், பிறவற்றை கொன்றாலும் தப்பில்லை என்று உலக உயிர்கள் எல்லாம் தனக்குள் பகைமை கொண்ட ஆயுதங்களை முள்ளும் பல்லுமாக உயிரை கொள்ளும் நஞ்சை நன்மை என்று தனக்குள் தாங்கியுள்ளது. அப்படி இருக்கும்போது உலகில் அன்பும் கருணையும் எப்படி நிலைக்கும்? அது எப்படி உயிர்கொலையை தடுக்கும் என்று யோசித்து பாருங்கள். எனவே மனிதர்களே, நாம் பாதுகாத்த உடலை பகை கொண்டு பதம் பார்க்கும் முளைத்த முள்ளை இந்த உலகத்திலிருந்து அதை எப்படி பக்குவமாய் களைய முடியும் என்று யோசித்து பாருங்கள். இளையதாக இருக்கும் போதே பகை கொண்டு முளைக்கும் முள்மரத்தை முளையும் போதே கை கொண்டு களையாமல் அது பெரியதாய் வளர்ந்த பிறகு அதை அன்பாய் கட்டி அணைத்தாலும் அல்லது கத்தி எடுத்து வெட்டி எரிந்திட நினைத்தாலும் முள்மரம் அதை தொட்டவரை காயப்படுத்தாமல் விட்டு வைக்காது. அதைத்தான் திருவள்ளுவர் பகைத்திறன் தெரிதல் என்ற அதிகாரத்தில் இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கைகொள்ளும் காய்ந்த விடத்து என்று சொல்லுகின்றார். அதாவது முள்மரமானது முளையும் போதே உலகில் சதை கொண்ட உயிர்கள் இருப்பதை அறிந்து அந்த சதை கொண்ட உடல்களை பகை கொண்டு குத்தி கிழிக்க வேண்டும் என்று கொலை கருவியை தனது உடலாக கொண்டு வளர்கின்றது. அதனால் முள்மரத்தை கொலை செய்ய வேண்டும் என்பது திருவள்ளுவரின் நோக்கம் அல்ல. பகையாய் முள்மரம் வளர்ந்த பின்பு அந்த பகை கொண்ட முள்ளை அறுக்க மற்றொரு பகை கொண்ட பல ஆயுதங்கள் உலகில் பிறவி எடுக்கும். இவ்வாறு ஆயுதத்திற்கு ஆயுதம் பகை கொண்டு உருவாகாமல் இருக்க வேண்டும் என்றால் முள்ளென்ற பகைமை உணர்வை முளையும் போதே களைய வேண்டும். ஆனால் கொல்லாமை என்ற அதிகாரத்தில் அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும் என்று சொன்ன திருவள்ளுவர் இளையதாக முள்மரம் கொள்ளென்று சொல்லுகின்றாரே என்று குழம்ப வேண்டாம். இந்த உலகில் எந்த தாவர வித்தும் விதையும் முளைக்காமலும் விதைக்காமலும் இருக்கும் வரை அது மரமும் அல்ல, எந்த செடியும் கொடியுமாக உயிர் கொண்ட பிறவி எடுப்பதும் அல்ல. அப்படி உயிர் பெறாத விதையில் நல்லதை விதைக்காமல் இருப்பதும் அதை முளைக்க விடாமல் தடுப்பதும் தான் பாவம்.
அதுபோல் தீயதை விதைக்காமல் இருப்பதும் அதை முளைக்க விடாமல் தடுப்பதும் அழிப்பதும் நல்லதென்றே தெரிந்து கொள்ளுங்கள். காரணம், இந்த உலகில் பாவியாய் பிறந்து பலரை பகை கொண்டு இம்சித்து அவர்களின் சாபத்திற்கும் பழி பாவத்திற்கும் தன்னை ஆளாக்கி ஒரு குற்றவாளியாய் குற்றத்தை உணராது தண்டனை அடைவதை விட உலகில் தீமையானது விதைக்கப்படாமலும் பலரின் காலில் போட்டு மிதிக்கப்படாமலும் இருக்க அந்த விதையை விதைக்காமலும் மண்ணில் முளைக்க விடாமலும் தடுப்பதே நல்லதென்று அறிந்து கொள்ளுங்கள். ஆகையால் திருவள்ளுவர் இலைதாக முள்மரம் கொள்க, கலையுணர் கைகொள்ளும் காய்ந்த விடத்து என்று சொன்னதில் எந்த பிழையும் இல்லை, அதனால் எந்த பகையும் பழியும் இல்லை என்று உணர்ந்து பாருங்கள். எனவே பகை கொண்ட முள்ளை நீர் ஊற்றி வளர்த்தால்தான் முள்ளை முள் கொண்டு எடுக்க வேண்டிய நிலையும் ஆயுதத்திற்கு ஆயுதம் ஏந்த வேண்டிய கட்டாயமும் உண்டாகும். எனவே மனிதர்களே, அன்பும் கருணையும் கூட எந்த இடத்தில் எதற்கு காட்ட வேண்டும் என்று சிந்தித்து செயலாற்றுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.